விருச்சிகம் லக்னத்தில் விருச்சிகம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். குரு எட்டில் இருக்கும்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், பணிசுமைகள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் என பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைத்து மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு இந்த தருணத்தில் செல்ல முடியும். உங்களுடைய தந்தையாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் விலகும். உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுகளிடம் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பலப்படும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் கண்டிப்பாக உண்டு. பூர்வீக சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த நிலை தற்போது நவம்பர் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பதினொன்றாம் தேதி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை மாறுகிறது. ஏனெனில் குரு பலமாக வக்ரகதியில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணிப்பது சிறப்பு. குரு ஒன்பதிலிருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உச்சபட்ச நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக சந்திக்க முடியும். பன்னிரண்டு இடங்களிலேயே குருவுக்கு மிகச் சிறப்பான இடமென்றால் அது ராசிக்கு ஒன்பதாம் இடம்தான். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் கஷ்டநஷ்டங்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் அபரிவிதமாக கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கை கிடைக்கும். இதுவரையில் நீங்கள் செய்து முடிக்கவே முடியாமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பணிகளையும் தற்போது கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தடைகளும் தாமதங்களும் அடித்து நொறுக்கப்படும். பலவிதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதமான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் குருவால் கிடைக்கிறது. புத்திரகாரகரான குரு ஒன்பதில் பலமாக இருப்பதால் திருமணமாகி குழந்தையில்லாமல் இருக்கின்ற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு தனகாரகன் என்பதால் அவர் ஒன்பதில் பயணிப்பதால் பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய கையில் காசுபணம் இருந்து கொண்டே இருக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். செலவுகளை காட்டிலும் பணவரவுகள் அதிகரிக்கும். ஒன்பதில் குரு இருக்கும்போது பண தன வசிய யோகம் ஏற்படும். எட்டாம் இடத்தில் குரு இருக்கும்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பலவிதங்களான கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாபகரமாகவும் அனுகூலமாகவும் முடிவுக்கு வரும்.
இதுவரையில் உங்களுக்கு கிடைக்காமலிருந்த உயர்பதவி கிடைக்கும். அரசாங்கத்திடமிருந்து கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்காமலிருந்தால் இந்த நேரத்தில் கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் தற்காலிகமாக பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளை சுலபமாக எளிதாக இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் செல்வசெழிப்புகள் ஆடம்பரம் என அனைத்தும் அதிகரிக்கும். இதுவரையில் திருமணதோஷங்கள் தடைகள் போன்றவற்றை சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டபாக்கியங்கள் உள்ளிட்ட மேலும்பல எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். உங்களுடைய சொந்த வியாபாரம் சொந்தத் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு உங்களை வந்து சேரும். இந்த தருணத்தில் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தானாக தேடி வரும். கடந்த காலங்களில் நிறைய பேருக்கு வெளிநாட்டு விஷயங்களில் தடைகளும் தாமதங்களும் இருந்திருக்கும். அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் அடித்து நொறுக்கப்படும். இந்த காலகட்டத்தில் குரு ஒன்பதில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் எல்லாம் அபரிவிதமாக பரிபூரணமாக பூர்த்தியாகும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கீர்த்தி என அனைத்தும் உயரும். சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதை எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவை வெற்றிகரமாக நடந்தேறும். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டமென்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு ஆகாத செய்து முடிக்க முடியாத காரியங்களை எல்லாம் எளிதாக செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றி மேல் வெற்றியோகங்களை அபரிவிதமாக காண முடியும். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான ஒரு உயர்வு மாற்றம் முன்னேற்றம் வளர்ச்சி என்றால் அது கண்டிப்பாகவே இந்த குரு வக்ரநிலையில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம்தான். இந்த தருணத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். நிரந்தரமான வருமானங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்திற்கு உபரி வருமானங்களும் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடமான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் சண்டை சச்சரவுகள் என அனைத்தும் விலகி ஒற்றுமை அதிகரித்து பாசம் அன்பு அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும்.
உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்களிருந்தால் அந்த கடன்களை அடைத்து மனநிம்மதி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கும். பணவரவுகள் அபரிவிதமாக இருக்குமென்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியங்களும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான ஆனந்தத்தை மகிழ்ச்சியை இனிமையை அனுபவிக்க முடியும். குழந்தைகளுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடந்தேறும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஒன்பதாமிடத்தில் குரு வக்ரகதியில் வேகமெடுக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் அதாவது சுமார் நான்கு மாத காலகட்டங்களுக்கு பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவது மட்டுமில்லாமல் ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. குரு ஒன்பதில் வக்ரகதியில் வேகமெடுக்கும் இந்த தருணத்தில் சனி ஐந்தாம் இடத்தில் பயணிக்கிறார். ஒரு கேந்திராதிபதி கோணத்தில் பயணிப்பது சிறப்பு. என்பது மட்டுமல்லாமல் சனிக்கு வீடு கொடுத்த குரு ஒன்பதிலிருப்பதால் அதிர்ஷ்டங்கள் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிறைந்து கிடைக்கும். குழந்தைகள் வழியில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. மனரீதியாக உடல் ரீதியாக இருந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு ரேஸ் லாட்டரி பிட்காயின் போன்றவற்றில் பரிசுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. வராத பணம் வந்து சேரும். குழந்தைகளை குடும்பத்தை பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்ந்து மகிழ முடியும். குரு ஒன்பதில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசி மூன்றாமிடம் ஐந்தாம் இடத்தை பார்வையிட்டு பலப்படுத்துவது சிறப்பு. கடந்த காலங்களில் குரு எட்டில் எடுக்கும் போது நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளை சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியாத நிலை இருந்திருக்கும். பணவிரயங்களை அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். உங்களுடைய வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பலவிதங்களான பிரச்சனைகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். இவை எல்லாம் கடந்த காலத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தபோது நிகழ்ந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குரு எட்டில் இருந்தபோது உங்களுடைய பதவிகளும் பட்டங்களும் பறிபோகியிருக்கலாம். கடந்த காலங்களில் குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தபோது நீங்கள் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் தோல்வி தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். தேவையில்லாத அவமானங்கள் அவப்பெயர்கள் வீண்பழிகள் ஏற்பட்டிருந்திருக்கும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து பெயர் புகழ் மதிப்பு மரியாதை குறைந்திருந்திருக்கும். கடந்த காலங்களில் குரு எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தபோது நிறைய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரிடத்திலும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். வியாபாரத்தில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். தொழிலில் பிரச்சனைகள் உண்டாகி இருக்கலாம். எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் முடித்தோம் என்ற நிலை இருந்திருக்காது. பலவிதங்களான பணிகள் இழுபறிகளில் இருந்து கொண்டிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நிரந்தரமில்லாத நிலையில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திடீர் யோகங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய விதத்தில் குரு அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அதிசாரமாக உச்சநிலையில் அமர்ந்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் தன்னுடைய உச்சவீட்டில் உச்சபலத்துடன் சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் வக்ரநிலையில் வேகமெடுத்து பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமான அமைப்பாகும்.
மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையில் குரு ஒன்பதாம் இடத்தில் அபரிவிதமான பலத்துடன் வக்ரநிலையில் பயணிப்பார். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள்ளேயே நுழைவார். என்றாலும் ஜூன் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தாறு நடைபெறவிருக்கின்ற குரு பெயர்ச்சியின் காரணமாக மறுபடியும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிப்பார் என்பது சிறப்பு. கடந்த காலங்களில் அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனியும் நான்காம் இடத்தில் ராகுவும் பத்தாம் இடத்தில் கேதுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குரு மிகப்பெரிய அளவிலான முழுமையான சுபகிரகம் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர். குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கிறார் குரு. இப்படிப்பட்ட குரு இந்த குரு வக்கரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்வது அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறது. குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்ற நிலையில் உச்சவீட்டில் வக்ரகதியில் பயணிப்பது உங்களுக்கு நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. அபரிவிதமான ஆற்றல்களை கொண்டவர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள். இளகிய மனம் கொண்டவர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள். மற்றவர்கள் சிரமப்பட்டால் கஷ்டப்பட்டால் மனம் உருகக்கூடியவர்கள் நீங்கள். எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். விவசாயத்தில் அரசியலில் லாபங்களை நிறைந்து பெறுவீர்கள். பூமியோகம் என்பது விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமாக உண்டு. அரசாங்கத்தின் மூலமாக லாபங்களை பெறக்கூடியவர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள். விருச்சிகம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியாக வருகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நாயகராக அதிபதியாக இருக்கக்கூடியவர் வீரத்திற்கும் தைரியத்திற்கும் அதிகாரத்திற்கும் காரணகர்த்தாவான செவ்வாய். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுஷம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் விருச்சிகம் ராசிக்குள் அடங்கும். நீங்கள் அதிவேகமாக செயல்படுவீர்கள். நீங்கள் எந்த காரியத்தை கையிலெடுத்தாலும் அதை வெற்றிகரமாக முடித்தே தீருவீர்கள். எப்படிப்பட்ட கடினமான பணியாக இருந்தாலும் அவற்றை எளிதாக முடித்து வெற்றிகளை காண்பீர்கள். இயற்கையை அதிக அளவில் ரசிக்கக்கூடியவர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள். முருகரின் அருளாசிகளை பெறக்கூடியவர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ரகாலகட்டத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்று கருத்து இல்லை.